ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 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 ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ.
அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
திருவடி ஞானம் சிவமாக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே.
ஓம்
அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்மையானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌவாள சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குருதட்சணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குருபை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டைநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்தியானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதகனி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலந்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனைக்கண்ணார் திருவடிகள் போற்றி. ஓம் போகமகா திருவடிகள் போற்றி. ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் அசான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நீலகண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அஷ்டமகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வாராகினி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் லீலா கோடி சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான
கருவூரார் போகநாதர், கடவுளில் அகத்தீச சட்டநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்ம சித்தர், முக்கியமான மச்சமுனி நந்தி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இளவானார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. அகத்திய மகரிஷி நம என்கின்ற போது அஷ்டசித்திகளை அகத்தியரே காசாய என்பார். அப்போது சித்தர்கள் கைகொள்வார்கள். அகத்தியரை வெட்டமிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தான் இலக்கியத்தில் பிறந்த யோகி. 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
தேவரின்
திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்திகள் அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் ஏறவும் சித்தம் வைத்த அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அடைந்து என்னை பக்குவ சீலனாய் பண்ணி வைத்த அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓணா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நடுவாத அருள் புரியவும் மகாவேகமாக மிகுந்த வராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற அருகே மாண்புமக்கு வாழ்வாடும் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே.
ஓம் மகான் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
இப்போ நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால குருநாதர் வந்து ஒரு சின்னதாக சோடி அடித்து ஒரு 20,000 சோடி அடித்து உலக மக்கள் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானையும் தம் ஞானிகளையும் வழிபாடு செஞ்சு முருகா மழை பெய்ய அருள் செய்யுன்னு கேட்டுக்கிறாங்க. அதில் வந்து சோடியில் தமிழகத்தில் தற்போது வெயில் கடுமையாக உள்ளது. மேலும் மழை இல்லாமல் தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தமிழகம் உட்பட உலக மக்கள் நலமுடன் வாழ விரும்புகின்ற மக்கள் மகான் முருகப்பெருமானை திருவடிகளை பூஜித்து முருகா முருகா மழை பெய்ய அருள் செய் முருகா.
மழை செய்ய அருள் செய் முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா. மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா. மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா. மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா. மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா மழை பெய்ய அருள் செய் முருகா.
முருகா. மழை பெய்ய அருள் செய் முருகா.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
காப்பான கருவூரார்.
காப்பான கருவூரார் போகநாதர் கருணையார் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
இந்த மாதிரி இந்த நாமத்தையும் இந்த பாடலையும் சொல்கிறவங்க இடத்துல நல்ல மழை பெய்யணும் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் சில ஊரில் நல்ல வேண்டுதல் வச்ச ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த காணொலியை பார்க்குறவங்க கண்டிப்பாக இதை ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு தெருவுலேயும் ஒவ்வொரு ஊரில் நாட்டில் எல்லா இடங்கள்லையும் சொன்னாங்கன்னா பருவ மழை பெய்யும். அதாவது அதிகமான மழை பெய்யாது, வறட்சியும் இருக்காது. அது மாதிரியான மழையை வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு தருவாங்கன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாரும் வேண்டுவோம், நாட்டில் பருவமழையை வரவழைப்போம். இப்போ குருநாதர் மட்டும் வேண்டிகிட்டு இருக்காங்க, தொண்டர்கள் மிக முக்கியமானவங்க வேண்டுறாங்க. இனிமேல் உலக மக்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து வேண்டுவோம். முருகா அரங்கா அகத்தீசா. உட்காருமா, நல்லா உட்காரு.
ஓம் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள்
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் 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 திருவடிகள் போற்றி.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
தானென்ற கொடும்பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான் ஊனென்ற மந்திரமே உபதேசித்து உண்மையுடன் சுழிமுனையில் இருக்குமென்று கோணென்ற சிவர்பம் கண்ணில் காட்டி கோபமென்ற முனைப்போக்கி ஆசை போக்கி நான் என்ற ஆணவங்கள் தன்னை போக்கி நாட்டுவார் குருநாதன் மோட்சம்தானே. மகான் கொங்கண மகர்ஷி திருவடிகள் போற்றி.
மகான் ராமலிங்க சுவாமிகள் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடிபுகும் அரசே, அன்பெனும் வலை உட்படு பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. மகான் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே, ஓரறிவு முதல், ஆறறிவு வரை, உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும், அடியேன், தொண்டு செய்ய, ஆசைப்படுகின்றேன் தாயே, அதற்குரிய அறிவும், பரிபக்குவமும், உடல் பலமும், மனபலமும், தந்து, அடியேன் செயல்பட, அருள் செய் தாயே முருகா.
எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே, ஓரறிவு முதல், ஆறறிவு வரை, உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும், அடியேன், தொண்டு செய்ய, ஆசைப்படுகின்றேன் தாயே. அதற்குரிய அறிவும், பரிபக்குவமும், உடல் பலமும், மனபலமும், தந்து, அடியேன் செயல்பட, அருள் செய் தாயே முருகா.
கனவிலும், பிற உயிர்களுக்கு, தீங்கு செய்யாத, அறிவும், பரிபக்குவமும், தந்து, அருள் செய் தாயே.
கனவிலும், பிற உயிர்களுக்கு, தீங்கு செய்யாத, அறிவும், பரிபக்குவமும், தந்து, அருள் செய் தாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, முழுமை ஞான மலரும் தேசிகனுக்கு, ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, அகில மாற்றம் தரும் குரு ராசானுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, துறையூர், ஓங்காரக்குடிலாசான், விரைவில், எழுந்து நடந்து, நாட்டுக்கு, சேவை செய்யக்கூடிய, வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
அரகரா. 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 துறையூர், ஓங்காரக்குடிலாசான், விரைவில், எழுந்து நடந்து, நாட்டுக்கு, சேவை செய்யக்கூடிய, வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர், ஓங்காரக்குடிலாசான், விரைவில், எழுந்து நடந்து, நாட்டுக்கு, சேவை செய்யக்கூடிய, வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர், ஓங்காரக்குடிலாசான், விரைவில், எழுந்து நடந்து, நாட்டுக்கு, சேவை செய்யக்கூடிய, வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர், ஓங்காரக்குடிலாசான்.
துறையூர், ஓங்காரக்குடிலாசான்.
விரைவில்.
விரைவில்.
எழுந்து நடந்து.
எழுந்து நடந்து.
நாட்டுக்கு.
நாட்டுக்கு.
சேவை செய்யக்கூடிய.
சேவை செய்யக்கூடிய.
வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
கும்பமுனியே.
கும்பமுனியே.
தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே.
அகத்தீசா.
அகத்தீசா.
அபயம் தாயே.
அபயம் தாயே.
ஆறுமுக பெருமானே.
ஆறுமுக பெருமானே.
அடைக்கலம் தாயே.
அடைக்கலம் தாயே.
அரங்கா.
அரங்கா.
அபயம்.
அபயம்.
ஆறுமுக அரங்கனே.
ஆறுமுக அரங்கனே.
அபயம் அபயம்.
அபயம் அபயம்.
ஓம் வள்ளலார் திருவடிகள் போற்றி.
ஓம் வள்ளலார் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் வள்ளலார் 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 திருவடிகள் போற்றி.
வள்ளலார் திருவடிகள்.
ஓம் வள்ளலார் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி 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 திருவடிகள்.
ஓம்
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
முருகா.
முருகா.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
ஓம் முருகா.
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 ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கரூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய மாணிக்கவாசகர் தேவாய நம.
சிவாய அருணகிரிநாதர் தேவாய நம.
சிவாய அருணகிரிநாதர் தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய திருவள்ளுவர் தேவாய நம.
சிவாய திருவள்ளுவர் தேவாய நம.
சிவாய காரைக்காலம்மையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய அவ்வையார் தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 குருவே துணை.
குருவே துணை.
குருவே சிவம்.
குருவே சிவம்.
சத்தியமே அகத்தியம்.
சத்தியமே அகத்தியம்.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் சிங் வங் வசி வசி.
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 ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா
தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
நாட்டில் பருவமழை பெய்யவும், நாடு செழிப்படையவும், உலக மக்கள்லாம் இன்புற்று வாழவும், எல்லா மக்களும் நல்லபடியாக இருக்கவும், உலக நலனுக்காக எல்லா அன்பர்களும் ஒரு நிமிஷம் நவகோடி சித்தரிசி கணங்களையும் முருகப்பெருமானையும் அரங்கரையும் நல்லா வேண்டிக்கிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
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 வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமுகத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவம்தான், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதம்.